உலகத்தில் வாழ்கின்ற இனிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அர்ஜூனா ராமநாதன் சம்பந்தப்பட்ட ஒரு காணொலி. அர்ஜூனா ராமநாதன் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் அவருடைய சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது. அவருடைய சிறப்புரிமை மீறப்பட்டது யாரால் என்று சொல்லி பார்ப்போமானால் எதிர்கட்சியால் தான் சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது. எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவருடைய கதிரையில் அவருடைய அமர்விடத்தில் பாராளுமன்றத்தினுடைய, அதாவது 10வது பாராளுமன்றத்தினுடைய தெரிவின் போது அர்ஜூனா முதல் நாளில் அர்ஜூனா ராமநாதன் அவர்கள் தவறுதலாக எதிர்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் அமர்ந்திருப்பதாக, அதன் காரணமாக தொடர்ச்சியாக அர்ஜூனா ராமநாதன் பழிவாங்கப்படுவதாகவும் எதிர்கட்சி தலைவரால் அர்ஜூனா ராமநாதன் இங்கு குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதாவது மொத்த நேரத்தை, அதாவது ஆண்டுக்குரிய மொத்த நேரத்தை அதில் 60 வீதமானவை ஆளுங்கட்சிக்குரிய நேரம் என்று சொல்லியும், மிகுதி 40 வீதமான நேரம் எதிர்கட்சிக்குரியது என்று சொல்லியும், அர்ஜூனா ராமநாதன் அவர்கள் ஆளுங்கட்சி சார்ந்தவர் அல்ல, ஆகவே அவர் எதிர்கட்சிக்குரியவராகத்தான் இங்கே கருதப்படுகிறார். எதிர்கட்சியிலும் அவர் இணையவில்லை, எதிர்கட்சியாகத்தான் இங்கே பார்க்கப்படுவார். ஆகவே அர்ச்சுனா ராமநாதனுக்குரிய நேரம் எதிர்கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட 40 நிமிட நேரத்துக்குள் தான் அது உள்ளடக்கப்படுகிறது. ஆனால் அந்த 40 வீதமான நேரத்தை அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிர்கட்சிக்காரர்கள் வழங்குவதில்லை. இது சம்பந்தமான முறைப்பாடு அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்திருக்கின்றார். அதனுடைய தமிழாக்கம் இங்கு தரப்படுகின்றது. உண்மையில் இவ்வாறான ஒரு சம்பவம் பாராளுமன்றத்தில் இடம்பெறுகிறது என்று சொன்னால் நாட்டில் எவ்வாறு இடம்பெறும் என்பதுதான் அனைத்து மக்களினுடைய கேள்விக்குறி. பாராளுமன்றத்திலேயே தங்களை திருத்திக் கொண்டு அங்கே ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லாதவர்கள் எவ்வாறு நாட்டு மக்களுக்கான விட்டுக் கொடுப்புகளை செய்வார்கள் என்பது சஜித் பிரேமதாசா மீது பொதுமக்களுடைய ஒரு அபிப்பிராயமாக காணப்படுகிறது. சஜித் பிரேமதாசா எதிர்கட்சியாக இருந்தாலும் அவர் சரியான முறையில் செயற்படுகின்ற போதுதான் எதிர்காலத்தில் அவர் ஒரு சிறந்த இடத்துக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே எதிர்கட்சியில் இருந்து கொண்டே அவர் இவ்வாறு செயற்படுவாரானால் எதிர்காலத்திற்கு அவருக்குரிய அரசியல் பிரவேசம் என்பது கேள்விக்குறியாகத்தான் அமையும். அது அர்ச்சுனாவானால் தான் அமையுமோ தெரியாது. இது சம்பந்தமான காணொலிகளை, இது போன்ற காணொலிகளை அல்லது மத காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வருகிறதாக இருந்தால் நமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாது தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் அர்ச்சுனா ராமநாதனுடைய காணொலிக்குள் செல்வோம்.
இன்றைய பாராளுமன்ற அமர்வு சம்பந்தமாக ஒரு தகவல் ஒன்று, ஷார்ட் மெசேஜ் ஒன்றை மக்களுக்கு சொல்ல வேண்டும். இன்றைய பாராளுமன்றத்திலே நான் கதைத்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும். அதற்குரிய தமிழாக்கத்தை சொல்லுவதென்றுதான் நான் முடிவெடுத்திருக்கிறேன். என்னவென்றால், பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கென்று சிறப்புரிமை இருக்கிறது. அதாவது அவருடைய அடிப்படை சிறப்புரிமை என்பது பாராளுமன்றத்திலே நாங்கள் கதைக்க வழங்கப்படுகின்ற நேரம். உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன் பிசினஸ் கமிட்டி மீட்டிங்லே கட்சி தலைவர்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் எடுத்துக்கொண்ட தீர்மானத்திலே முக்கியமான தீர்மானம் 60% மொத்த நேரங்களை நாங்கள் கொடுப்பது வந்து ஆண்டு அதிலே நாங்கள் பிசினஸ் கமிட்டி மீட்டிங்கிலே எங்களுடைய முதலுடைய கட்சி தலைவர்களுடைய மீட்டிங்கில் தீர்மானித்துக் கொண்டது முதல் அதாவது மொத்த நிமிடங்களிலே 60% ஆண்டு அதாவது வந்து அரசாங்கத்துக்குரியவர்களுடைய நேரமாகவும் மற்றும் மிகுதி 40% எதிர்கட்சி. ஆகவே அரசாங்கத்தில் நான் பங்கு வகிக்காதபடியால் எதிர்கட்சி பக்கத்தில் தான் அந்த 40% நேரங்களில் நான் கேட்கிற போதெல்லாம் என்னுடைய நேரம் ஒதுக்கி தரப்பட வேண்டும். சாதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேரங்களை கேட்பதில்லை. ஆனால் திட்டமிட்ட ரீதியில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய எதிர்கட்சி என்னுடைய கதைக்கும் நேரத்தை திட்டமிட்டவாறு தர மறுக்கின்றது. அது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்திலே எதிர்கட்சி அலுவலகத்துக்கு சென்ற போது அங்கே வர வேண்டாம், தங்களிடம் நேரம் கேட்க வேண்டாம் என்று எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருந்தார். அதை பாராளுமன்ற சபாநாயகரிடம் டிசம்பர் 18ஆம் தேதி நான் முறையிட்ட போது 18ஆம் தேதி இன் ரைட்டிங்கில் கொடுத்திருந்தேன், எழுதி கொடுத்திருந்தேன் முறைப்பாடாக. இன்று ஜனவரி 7ஆம் தேதி இன்று வரை அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனை நான் அன்று பாராளுமன்றத்தில் கேட்டேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒருவன் பாராளுமன்றத்தில் கதைக்க முடியாது என்றால் அங்கே மக்களுக்கான அடிப்படை உரிமை எவ்வாறு கொலை செய்யப்படுகிறது? தமிழ் மக்களுக்கான அடிப்படை உரிமை. நான் ஒரு மைனாரிட்டியை ரீப்ரசன்ட் பண்ணுகின்ற, அதாவது வந்து சிறுபான்மையினரை ரீப்ரசன்ட் பண்ணுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கதைக்கும் நேரங்களை உங்களுக்கு தெரியும், இங்கு பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு இது ஒரு வீடியோ கிடக்கிறது, வீடியோவை போடுகிறேன். அது தவிர என்னிடம் வந்திருக்கிறது இது எல்லாம் என்னிடம் வந்திருக்கிற முறைப்பாடுகள். இப்படி கார் பின் சீட்டில் முழுக்க இருக்கிறது. இவ்வளவு முறைப்பாடுகளையும் நாங்கள் வாசித்து அதற்குரிய சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோட கதைச்சு அவர்களுடைய கதைக்காத்து அவர்கள் தீர்மானிக்க முடியாவிட்டால், டிசைட் பண்ண முடியாது, பாராளுமன்றத்தில் போடுகின்ற அந்த தனிப்பட்ட உரிமையை திட்டமிட்ட ரீதியிலே எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சிகள், முக்கியமாக எதிர்கட்சி பக்கத்தில் உள்ள இருக்கிற அவருடைய கதிரையில் நான் மாறி இருந்தேன் என்பதற்காக அவர்கள் திட்டமிட்ட ரீதியில் இதை தடை செய்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக நான் அதை சொல்வது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று. பாராளுமன்ற சிறப்புரிமை உங்களுக்கு மீறப்படுகிற எனப்படும் போது நிலையியல் கட்டளையின் அடிப்படையிலே நான் எழும்பி என்னுடைய ஒரு நிமிடத்திலே சபாநாயகருக்கு முறையிட்ட போது சபாநாயகர் சொல்லியிருக்கிறார், அது சம்பந்தமாக கமிட்டி ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கிறது, ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் முடிவின் பிறகு தெரிவித்திருக்கிறோம். இங்கே என்ன தெரிகிறது என்றால், அது ஆளுந்தரப்பாக இருக்கட்டும் எதிர்த்தரப்பாக இருக்கட்டும், ஆளுந்தரப்பு எனக்கு சப்போர்ட் பண்ணுகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள் அவருடைய நேரத்தை கொடுங்கள் என்று. அமைச்சர் சந்திரசேகர் உட்பட அனைவருமே சொல்லுகிறார்கள் இது நீதி அல்ல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் கதைக்கக்கூடிய நேரத்தை இவர்கள் தின்ன முடியாது என்று. ஆனால் தெளிவாக எதிர்கட்சி தங்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் காரணமாக நான் அவர்களுடைய தலைவருடைய இடத்தில் இருந்துவிட்டேன், தெரியாமல் இருந்துவிட்டேன் என்பதற்காக எதிர்கட்சி என்னுடைய கதைக்கும் நேரத்தையே முற்று தமிழர்கள் 27,000 தமிழர்களுடைய வாக்குகள், 6 லட்சம் வடமாகாண தமிழர்களுடைய வாக்குகளை கதைக்க இருப்பவர்களும் கதைக்க போவதில்லை, என்னையும் கதைக்க விடாமல் செய்கிறார்கள். இப்போது நாங்கள் யாழ்ப்பாணத்திலே 3 அமைச்சர்கள் அனுப்பியிருக்கிறோம். அவர்கள் ஒருபோதுமே கதைக்க போவதில்லை. தமிழ் மக்களுடைய முக்கியமாக யாழ்ப்பாணத்து மக்களுடைய குரல் இங்கேதான் ஒடுக்கப்படுகிறது. அதற்குரிய நடவடிக்கையை எடுத்திருக்கிறேன். அது சம்பந்தமாக தான் அந்த ஒரு நிமிட வீடியோ இருந்தது. அந்த வீடியோவை இதன் பிற்பாடு போடுகிறேன், நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Doctor ராமநாதன் அர்ச்சனா.
ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භ යෝජනා මන්ත්‍රීතුමා රාමනාഥන්.
ගරු කතානායකතුමා, good morning. මම දෙසැම්බර් 18 මගේ parliament ප්‍රිවිලේජ් එකක් බ්‍රීච් කරලා තියෙනවා කියලා දෙසැම්බර් 18 ඔබතුමාට ලියුමක් දුන්නා. මට කතා කරන්න වෙලාව වෙන් කරන්නේ නැහැ. අද ජනවරි 7 අද වෙනකන් ඒකට පිළිතුරුවක් උත්තර දුන්නේ නැහැ. විපක්ෂ නායකට ඔයගොල්ලෝ යවලා තියෙනවා ලියුමක්. හැබැයි මට කතා කරන්න වෙලාව අදවත් වෙන් කරන්නේ නැහැ. එතකොට මට පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා වැඩක් නැහැ. මං ජැෆ්නා ඉඳන් එන්නේ. එතකොට කිසි ජූස් එකක් නැහැ මේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා මං නිකන් උඩ බලාගෙන ඉඳලා ගෙදර යන එක. ඒක උත්තර දෙන්න කරුණාකරලා.
ගරු විපක්ෂ නායකතුමාට අපි යොමු කරලා තියෙනවා අදාළ පිළිතුරු ලබා දීමට. ප්‍රධාන සංවිධායකතුමා.
ගරු කතානායකතුමනි, අපි ඔබතුමා මුණ ගැහිලා විපක්ෂ නායකතුමාත් විපක්ෂයේ කණ්ඩායමකුත් මේ පිළිබඳව සාකච්ඡා කීපයක් ගැන සාකච්ඡා කරනකොට මේ කාරණේත් සාකච්ඡා කරා. අපි ඔබතුමාගේ උපදෙස් බලාපොරොත්තු වෙනවා මේ ප්‍රශ්නය සම්බන්ධයෙන්. ලිඛිතවත් දීලා තිනවා, හමු වෙලත් සාකච්ඡා කරලා තියෙනවා ඔබතුමත් එක්ක. ඉදිරියේදී ඒ ගැන සාකච්ඡා කරමු.
අපි සාධාරණයක් කරනවා කියලා පාර්ලිමේන්තුව ඇතුලේ මට මේක කරන්න බැරි නම් මට කතා කරන්න වෙලාවත් වෙන් කරන්න නැත්නම් විපක්ෂයකින් කොහොමද අපි ඉස්සරහට හිතාගෙන යන්නේ අපි ඒකට රටට පවත්වන්න යනවා කියලා?
ගරු විපක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා විසින් ලබා දුන්න එකට අදාළ ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා සම්බන්ධයෙන් අපි කමිටුවක් පත් කරන්න යෝජනා කරලා තිනවා. ඒ කමිටුව පත් කරලා ඒකේ වාර්තාවට පස්සේ අපි ඉදිරි කටයුතු කිරීමට.